Hello everyone, welcome to let's start samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை மிட்டாய். இது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டில் இருக்கிறது. இது வந்து எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி Sweetless kova எடுத்திருக்கேங்க. அதாவது இது வந்து ப்ளெயினாக இந்த மாதிரி பிராண்ட்லேயும் கிடைக்குங்க. நான் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் கிடச்சிது இது. அங்கே ஏற்கனவே நான் பார்த்து வச்சுருந்தேன். ஒரு நிறைய டைம் போய் கிடைக்கல. சரி இந்த டைம் கிடச்சிதுன்ட்டு வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இது வந்து இனிப்பு இல்லாததுங்க, இனிப்பு இருக்காது. இதில் ப்ளெயினாக இருக்கும். நார்மலாக ஸ்வீட் செய்கிறதுக்கு நல்லா மில்க் ஸ்வீட்டு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு செய்கிறதுக்கெலாம் இது யூஸ் பண்ணுவாங்க. இந்த கோவா வந்து ஒரு 200 கிராம்ஸ். நான் மெஷர்மெண்ட்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நான் நடுவில் மறந்துட்டோன்னா கஷ்டம். இது வந்து 50 கிராம் பாதாம். அதை வந்து 4 மணி நேரம் இல்லை 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு நம்ம வந்து தோல் உரித்து எடுத்துக்கணும். நம்ம வந்து மெஷர்மெண்ட்டு இது இல்லை, நமக்கு வந்து வெயிங் ஸ்கேல் இல்லை அப்படின்னா, வெயிட் பார்க்குற மிஷின் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து 45லேருந்து 46 பாதாம் வந்தது. நான் எண்ணியும் வச்சுக்கிட்டேன். சரி நமக்கு சொல்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் அளவுகள் இதையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதை வந்து ஊற வச்சு நல்லா தோலை இப்படின்னோன்னா வந்துருங்க ஈஸியாக. இதை வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பால் ஊற்றி ஊற்றி அரைக்கணும் இதுக்கு. அப்போ தான் வந்து நமக்கு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். அதாவது என்ன சொல்கிறது, ஸ்மூத்தாக இருக்கும், ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து 1/4 கப் பால் எடுத்திருக்கேங்க. 1/4 கப் இதுக்கு போதுமானதாக இருக்கும். கரெக்டாக இருந்தது எனக்கு. இப்போ இதையும் வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்க்க காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு நைஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படியே நமக்கு ஸ்மூத்தாக இருக்கணும். இந்த மாதிரி ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா கெட்டியாக இருக்கும். கெட்டியாக இருந்ததுன்னா பரவாயில்ல, நம்ம அடுத்தடுத்து பொருட்கள்லாம் சேர்க்கும் போது அது கொஞ்சம் கரெக்டாக ஆகிடும். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சமாக உடச்சி விட்டுக்கலாங்க. ஏன்னா இப்போ நம்ம வீட்டிலே செய்கிற கோவான்னு நினச்சிக்கோங்களேன், அது வந்து கொஞ்சம் நமக்கு அது கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அதை வந்து என்ன பண்ணணும்னா மிக்சியில் போட்டு அரைச்சி எல்லாம் தான் பண்ணணும். நான் வந்து கொஞ்சம் கடையிலேயே வாங்கிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த செய்கிற அளவுக்கு கொஞ்சம் டைம் இல்லை. சரி இதை வந்து நம்ம இன்றைக்கி வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே எடுத்தேன் நான். நம்மளும் வேறு நான் இது வரைக்கும் சாப்பிட்டும் பார்த்தது இல்லைங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. எல்லாம் வேறு இந்த நிறைய நம்ம ஷார்ட்ஸ் இதெல்லாம் பார்க்குறோம்ல, அதிலலாம் நல்லா ஹைப் ஏற்றி விட்டுட்டாங்க. முட்டை மிட்டாய் முட்டை மிட்டாய் முட்டை மிட்டாய்னு. எனக்கு ஷாப்பில் வாங்கவும் எங்கே கிடைக்கும்னு தெரில, இங்கெல்லாம் சென்னையில் எங்கே கிடைக்குதுன்னு தெரியல. அதனால் நான் என்ன பண்ணேன், சரி ஒரு ஹோம் பேக்கர்கிட்டையும் கேட்டேன். அவங்கக்கிட்ட வந்து நான் இப்போ தான் செஞ்சு பார்த்துருக்கேன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சரி வேண்டாம், நம்ம நல்ல டேஸ்ட்டு தெரிஞ்ச ஒருத்தர் தான், இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அந்த மேலே க்ரஸ்ட்டு மாதிரி வரலை அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால் சரி நம்மளே ட்ரை பண்ணுவோம், நம்மளே களத்தில் இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு. இப்போ வந்து இது ரெண்டுத்தையும் நான் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ரெண்டும் வந்து நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடணும். இதுக்கப்புறமா நம்ம வந்து மற்ற பொருட்கள்லாம் சேர்க்கலாம். இப்போ நல்லா அது கரைஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து இதுக்கு 1 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப்பு, இல்லைன்னா உங்களுக்கு வந்து 250 கிராம்ஸ் வரும். கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா 250 கிராம். ஏன்னா அந்த கப்போட மெஷர்மெண்ட் வந்து 250 கிராம்ஸ். நான் வாங்கும் போது அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் அதுவும் இல்லாமல் அளந்தெல்லாம் பார்த்தேன் ஒரு தடவை, எவ்வளோ போட்டால் எவ்வளோ வேயிங் ஸ்கேலெல்லாம் வச்சு பார்த்தேன். 250 கிராம்ஸ் வரும் அதில். இப்போ இதையும் போட்டுட்டோன்னா பாருங்கள், அந்த சர்க்கரை வந்து நமக்கு இலக்கமாகுங்க. ஈரம் பட்டுருச்சுன்னா நமக்கு சர்க்கரை வந்து மெல்ட் ஆகும்ல, அந்த மாதிரி ஆகும். இப்போ நம்ம இது கூட வந்து நம்ம மெயின் இன்க்ரீடியண்ட்டான முட்டையை சேர்த்துடலாங்க. முட்டையை எப்பயுமே நமக்கு சேஃப்டி என்னென்னா ஒன்று ஒன்றா உடச்சி பார்த்து சேர்க்கறது தாங்க. மொத்தமாக கூட சேர்க்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் பயம், ஏன்னா ஏதாவது ஒரு முட்டை கெட்டு போய் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு வந்து டோட்டலாக அதோட மொத்த பொருளுமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் என்ன பண்ணேன், ஒரு ஒரு முட்டையை உடச்சி உடச்சி பார்த்துட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இது மாதிரி நான் வந்து 6 முட்டை சேர்த்தேங்க. நீங்கள் வேணும்னா 5 இல்லைன்னா 4 சேர்த்தா கூட போதும். இப்போ வந்து எக்ஸ்மெல் அடிக்காது, நமக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். 4 முட்டை கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து 6 முட்டை சேர்த்தேன். எனக்கு கொஞ்சம் அளவுகள்லாம் அதிகமாகிடுச்சு. நீங்கள் வந்து 4 முட்டை சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த திக்கு ஆகிறது சீக்கிரமாகும். பேக்கிங் டைமும் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக முடியும். நான் இந்த மாதிரி ஒரு ஒரு முட்டையாக உடச்சி எடுத்துகிட்டு அதே மாதிரி 6 முட்டை சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் வந்து சேர்க்கும் போது 4 இல்லைன்னா 5 கூட சேர்த்துக்கலாம். 5 கரெக்டாக இருக்கும். நான் வந்து 6 சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், 6 முட்டையும் நம்ம உடச்சி கலந்தாச்சு. எப்பயுமே இந்த மாதிரி பார்த்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா ஒரு முட்டை கெட்டு போயிருந்தால் கூட மொத்த இதுவும் கொலாப்ஸ் ஆகிடும் நமக்கு. அதனால தான் நான் கேக்குக்கு கூட அப்படி தாங்க பார்ப்பேன், உடச்சி பார்ப்பேன். கொஞ்சம் ஏதாவது இருந்ததுன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடுவேன். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை கரையிலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம அடுப்பில் வச்சோன்னா கொஞ்சம் மெல்ட் ஆகி தான் திக்காக ஆரம்பிக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த டைமில் நம்ம வந்து ஓவனை ப்ரீ ஹீட் போட்டுடலாங்க.
இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி விஸ்க் வச்சே கலக்கலாங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஃப்ளேம் வந்து ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கணுங்க. ஏன்னா இதில் எல்லாமே முட்டை அதெல்லாம் வந்து டக்குன்னு திக்காகிற இது கன்சிஸ்டன்சி வந்து நம்ம பொரியல் பண்ணும்போது எப்படி சீக்கிரமாக நமக்கு வந்து பொரிஞ்சு வந்துடுது, அது வெங்காயம் இது பண்ண உடனே அந்த மாதிரி முட்டை வந்து திக்னஸ் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம கொஞ்சம் கைவிடாமல் கலர்ற மாதிரி தான் இருக்கும் இது. ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ரொம்ப கஷ்டப்பட்டு கிண்டுற மாதிரிலாம் இருக்காது. நான் அதுக்கு வந்து ஒரு பேக்கிங் ட்ரே, நான் வந்து இது ப்ரௌனி செய்கிற ட்ரே இது, அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கரெக்டாக இருந்ததுங்க எனக்கு. இப்போ இது கூட வந்து 1/4 கப்பு நெய் சேர்த்தா போதுங்க. நெய் இதுக்கு ஜாஸ்தி கிடையாது. ஏன்னா எல்லாமே மில்க் ப்ராடக்ட்டுன்றதால நமக்கு நெய்யும் கம்மியாக தான் ஆகும். அதே மாதிரி அது கூடவே வந்து ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கிட்டேன். வாசனை அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா வெனிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம ரிச்சாக காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குங்குமப்பூ சேர்த்தேன். இதை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் ஏலக்காய் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இல்லைன்னா வந்து கொஞ்சம் முட்டை ஸ்மெல் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அது ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக முட்டையில் தானே, முட்டை தான் பேஸ் இதுக்கு, முட்டை கோவா தான். அதுக்கு எதுவுமே ஒரு சப்ஸ்டியூட் இல்லாத மாதிரி ஆகிடும். அதனால் ஏலக்காவே சேர்த்துக்கோங்க. நம்ம வீடுங்களில் எப்பவுமே வெனிலா எசன்ஸை விட ஏலக்காய் எப்பயுமே இருக்குங்க. அதை நல்லா பவுட்ரு பண்ணி நைஸ் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இப்படி எடுத்து பார்த்தா நல்லா திக்காகணுங்க. அப்போ தான் வந்து அது செட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த பேக்கிங் ட்ரே சொல்ல மறந்துட்டேங்க. நம்ம பேக் பண்ண போகிறோம் இல்லைங்களா ட்ரே, அதில் வந்து நம்ம நெய் தடவி வச்சுக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், நெய் தடவி வச்சுருக்கிறேன். ஃபுல்லாகவே நெய் தடவிட்டு தான் நான் உங்ககிட்ட காமிச்சேன். இப்போ இதில் வந்து பாருங்கள், நல்லா திக்கான உடனே நம்ம வந்து இதை ஊற்றிடலாம். நம்ம பேக் பண்ணாலே சரியாயிடுங்க. பேக் பண்ணால் சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு எடுத்தும் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்து எங்கள் வீட்டில் அக்கா பையன் சாப்பிட்டுட்டு கேசர் பேடா மாதிரி இருக்குது சித்தி அப்படின்னு சொன்னான். வந்து சாப்பிட்டான், கொடுத்தேன் அவனுக்கு. கொஞ்சம் கேசர் பேடா மாதிரி இருக்குதுன்னா, என் பையனுக்கு வந்து இந்த புட்டிங் டைப்லாம் கொஞ்சம் பிடிக்காது அவனுக்கு. கேக்லாம் சாப்பிடுவான், இந்த புட்டிங் அந்த மாதிரி இருக்கிற ஐட்டங்களே அவன் சாப்பிட மாட்டான். அதனால் அவன் சாப்பிட்டு நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு வந்து என்னமோ பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்போ வந்து எனக்கு வந்து 45 நிமிஷம், 45 47 நிமிஷம் ஆச்சுங்க இது வேகிறதுக்கு. தான் பாருங்கள், இதான் நமக்கு முட்டை மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து பாருங்கள் நல்லா க்ரஸ்ட்டாக இருக்குது. நம்ம எடுத்த உடனே நம்ம வந்து கட் பண்ண வேண்டாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் நம்ம விட்டுறலாம். நல்லா வந்து அந்த டெம்பரேச்சர் கூல் ஆகணும். கூல் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பீஸ் போட முடியும். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு ஸ்டிக் வச்சு எடுத்து பார்த்தாலும் தெரியாது, ஒட்டாது.
ஏன்னா நம்ம கேக் மாதிரி இது கிடையாதுங்க. இதில் வந்து எந்த நம்ம மாவெல்லாம் சேர்க்காததுனால நமக்கு வந்து எடுக்கும் போது பட்டுன்னு உடஞ்சி போயிடும். அதனால நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம போட்டோன்னா அது வந்து நமக்கு கரெக்டான பீஸ் வந்து நமக்கு முழுசாக கிடைக்கும். இதுலேயே நான் வந்து ஒரு சில மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணிட்டேன். நான் என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். பீஸ் போட்டுட்டேன். பீஸ் போட்டுட்டும் நல்லா வந்து கூல் டவுன் ஆக விட்டுட்டு ஒரு half an hour cool down ஆக விட்டுட்டேன். ஹாஃப் அன் ஹவர் ஆனோடனே நான் வந்து பீஸ் போட்டுட்டேங்க. பீஸ் போட்டுட்டு அப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டேன். கரெக்டாக ஒரு 45 மினிட்ஸ் தான் ஆச்சு. ஏன்னா இது வந்து கொஞ்சம் சின்ன ட்ரே இல்லைங்களா, அதனால் நமக்கு வந்து சீக்கிரமே கூல் டவுன் ஆகிடுச்சு. நான் வந்து ஃபேன் போட்டு விட்ருந்தேங்க. ஃபேன் போட்டுக்கலாம் இதுக்கு, நம்ம கேக் மாதிரி எந்த இஷ்யூஸும் இல்லை. கேக் வந்து எதனால் போடக்கூடாதுன்னா அது வந்து மேலே அந்த நம்ம கேக்கோட இது வந்து ட்ரை ஆகிடும். அது ட்ரை ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்னா நமக்கு சாப்பிடும் போது அடைக்கிற மாதிரி இருக்கும். அதுவே க்ரீம் கேக்னால் கூட ப்ராப்ளம் இல்லை. இருந்தாலும் நான் எதுக்குமே இந்த ஃபேன் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒரு ரொம்ப அர்ஜென்ட் ஆர்டர்னா தான் ஃபேன் போட்டு டக்குன்னு இது பண்ணி, அதாவது நம்ம டீ கேக்குக்கு முக்கால்வாசி பண்ணவே மாட்டேன். இந்த மாதிரி நார்மல் கேக்கு நமக்கு ஃப்ரெஷ் க்ரீம் கேக்குன்னா அது மாதிரி பண்ணுவேன். இப்போ பாருங்கள், ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன். அதை பாருங்கள், நான் அந்த ஸ்பேட்டுலால் எடுத்ததுனால கொஞ்சம் அப்படியே ஒட்டிக்கிச்சுங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அந்த நான் கட் பண்ண பாருங்கள், அந்த கத்திலேயே இப்படியே அடியில் அடியில் விட்டு விட்டு எடுத்தோன்னே வந்துருச்சு. ஆனால் பெஸ்ட்டு வந்து நமக்கு தோசை கரண்டி தாங்க. நம்ம வீட்டில் தோசை சுடுற கரண்டி இருக்கு இல்லைங்களா, அதில் சுட்டோன்னா நமக்கு வந்து சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நான் அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்று பிரித்து காமிக்கிறேன் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, நம்ம முட்டை மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் மேலே வந்து சூப்பராக இருந்ததுங்க, பயங்கர க்ரஸ்ட்டாக இருந்தது. அதனால தான் என்னால் அப்படி பிரிக்க முடியல. நான் உங்களுக்கு இந்த பக்கம் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து டேஸ்ட் கோவா, பால் கோவா மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் வந்து எக் ஸ்மெல்லு சுத்தமாக இல்லைங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, சுத்தமாகவே எக் ஸ்மெல் அடிக்கலை. எங்கள் வீட்டிலலாம் நம்பவே இல்லை, எங்கள் அப்பா கிட்டலாம் கொடுத்தா நம்பவே இல்லை அவர். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதை வந்து நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. இதுக்கு பேசிக் நமக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்குற வேலைன்னா கோவா தான். அது கடையில் கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம வீட்லேயே 1 லிட்டர் பாலை அந்த மாதிரி குறைய வச்சு 200 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் thank you, bye.